அண்மை செய்தி, சென்னை மாநகருக்கு தனி பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை உருவாக்கி தமிழ்நாடு அரசு தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
சென்னையில் ஒவ்வொரு பருவமழையின் போதும் பெரிய அளவிலான பாதிப்புகள் என்பது உள்ளாகி வரக்கூடிய நிலையில் சென்னைக்கு கூடுதல் கவனம் செலுத்துவதற்காக சென்னையில் பேரிடர்களை எதிர்கொள்ள புதிய முயற்சி ஒன்றை தற்பொழுது பேரிடர் மேலாண்மை ஆணையம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகருக்கு மட்டும் இனி தனி பேரிடர் மேலாண்மை என்பது ஆணையம் என்பது உருவாக்கி தற்பொழுது தமிழ்நாடு அரசிதழில் வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சி ஆணையர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் ஆணையர், சென்னை மாநகராட்சி துணை ஆணையர், சென்னை மாநகராட்சி நல அலுவலர், சிஎம்டிஏ தலைமை செயல் அதிகாரி, நீர்வளத்துறை உள்ளிட்ட துறை பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து இந்த நீர் மேலாண்மை ஆணையம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையில் பருவமழையை எதிர்கொள்வதற்காகவும் அதே போல பேரிடர்களிலிருந்து முக்கிய கவனம் செலுத்துவதற்காகவும் மற்ற மாநிலங்களை மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது சென்னையை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு பேரிடர் காலத்திலும் கூட கூடுதலாக பாதிப்பு என்பது ஏற்படுகிறது. மழை, புயல், வெள்ளம் உள்ளிட்ட பாதிப்புகளின் காரணமாக பேரிடர் என்பது அதிகப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்தி வரக்கூடிய நிலையில் சென்னை மாநகராட்சிக்கு தனி கவனம் செலுத்துவதற்காக பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை உருவாக்கி தமிழ்நாடு அரசு என்பது தற்பொழுது உத்தரவு என்பது போடப்பட்டிருக்கிறது. இந்த பருவமழை காலத்திலிருந்து இந்த ஆணையம் என்பது செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.